பயங்கரமான குளிர் இங்கே, வின்டர் செம்ம குளிராக இருக்கு. அதனால எவ்வளோ கூட்டம் இருக்குங்க. நிறைய அப்கிரேட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் இங்க. அதனால தான் ரொம்ப இதாக இருக்கு. துருக்கி ஸ்ட்ரீட் செம்மையா செம்மையா இருக்கு. ஒரு ரெஸ்டாரண்ட்க்கு போய் சாப்பிடணும், குளிருக்கு. சாப்பிட்டு தான் ப்ளூ மாஸ்க்கு போகணும். நிறைய ஏடிஎம் வச்சிருக்காங்க இங்கே. ரோடு ஃபுல்லாக ஏடிஎம்மாக வச்சிருக்காங்க. இங்கே ஒரு 5, அங்கே ஒரு 5, அந்த சைடு ஒரு 10, ஒரு 20 ஏடிஎம் கிட்ட நானே பார்த்துட்டேங்க சுற்றி சுற்றி. Thank you. Good morning. இதை நாங்கள் ப்ளூ மாஸ்க்கு அப்புறம் அந்த Hagia Sophia அங்கே வந்திருக்கோம். அங்கே சலப்னு துர்க்கிஷோட ட்ரிங்க், அது வந்து 150 துர்க்கிஷ் லீரா. செம்ம ஹாட்டாக இருக்குது. நம்ம ஊரில் எப்படி சொல்கிறது, பாயசம் மாதிரி இருக்குது கிட்டத்தட்ட. பாயசம் அப்புறம் அந்த ரைஸ் கஞ்சி அந்த மாதிரி இருக்கு. ஆனால் இனிப்பாக ஸ்வீட்டாக இருக்குது, செம்மையாக இருக்குது. துருக்கியோட அழகே தான். எல்லாத்துலேயுமே ரொம்ப ஆர்டிஸ்டிக்காக, எல்லாத்துலேயுமே ரொம்ப டிசைன் கலர்ஃபுல், ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. குட்டி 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 டீ குடிக்கிற பாட்டு ஆனாலுமே ரொம்ப அழகாக அதை ரொம்ப கலைநயத்தோடு உருவாக்கியிருக்காங்க. பார்க்கவே அழகாக இருக்குது. டீ பாட் மட்டும் இல்லை, இங்கே போடுற ட்ரெஸ்ஸு, இவங்க யூஸ் பண்ணுற சின்ன சின்ன கப் அண்ட் சாசரு, நகை, எல்லாமே கார்பெட் வரைக்குமே அப்படியே ரொம்ப கலைநயத்தோட உருவாக்கி வச்சிருக்காங்க. பார்க்கவே அழகாக இருக்குது. உண்மையிலே இஸ்தான்புல் வந்து ரொம்ப கலைநயமான ஒரு சிட்டி தான். ஒரு ஏன்ஷியன்ட் லுக்கு, மாடர்ன் பெருசாக இல்லை, ரொம்ப பழைய காலத்து லுக்லேயே மெயின்டைன் பண்ணி ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. எல்லா பிளேஸுமே பார்க்கறதுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்குது சீரியஸ்லி. அதுவும் இந்த வெதருக்கு நல்லா இருக்குது. ரொம்ப ஹாட் சம்மர்லாம் வந்தால் கூட இவ்வளோ நல்லா இருக்குமான்னு தெரியல. அது மிஸ்டியா ஃபாகியா செம்ம சூப்பராக இருக்குது இந்த இடம். அதுக்கப்புறம் உள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். மாஸ்க்குள்ளெல்லாம் எப்படி கிட்டத்தட்ட தாஜ்மஹால் ஆர்கிடெக்சர் மாதிரி தான். ரொம்ப 1000 இயர்ஸ் ஓல்டு ஆர்கிடெக்சர் இது. ரொம்ப அழகாக இருக்குது இந்த மசூதி. இது வந்து மசூதி மட்டும் இல்லை, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் சர்ச் வந்திருக்கு, அதுக்கப்புறம் மசூதி வந்திருக்கு, அதுக்கப்புறம் மியூசியமாக இருந்திருக்கு, மறுபடியும் இப்போ மாஸ்க் ஆக்கிட்டாங்க.
அவ்வளோ ஹிஸ்ட்ரி இருக்கு.
உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இதுதான் என்ட்ரன்ஸ். கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன், மெயின்டெனன்ஸ் ஒர்க், அதனால தான் ஏதோ கட்டி வச்சிருக்காங்க.
நிறைய மெயின்டெனன்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அதனால தான் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க இந்த சைடு. மாஸ்க்குக்கு வெளியே இங்கேருந்து பார்த்தா ஃபுல் வியூ தெரியும். வா, ஃப்ரீ என்ட்ரி தான். வந்து தொழுகை நடக்கிற நேரத்தில் மட்டும் க்ளோஸ் பண்ணி வச்சிடறாங்க. இங்க துருக்கியோட ஃபேமஸான பெரிய மாஸ்க். கிட்டத்தட்ட தாஜ்மஹால் தச்சிருக்கு. உள்ள பண்ணியிருக்கிற ஒர்க்ஸு, அதுக்கப்புறம் வெளியே எல்லாம் பார்க்க இந்த தாஜ்மஹாலோட ஃபீல் இருக்கு. How much? Chestnut?
I said by grams over here. Follow brand.
Yeah, 150 gram.
150 grams. Just give me a second, please.
Yeah.
Yeah, I will take it. I will take it, my money. Don't worry, bro. <laughs> Yeah. Then.
Wow, இதுதான் இஸ்தான்புல்லோட ரொம்ப ஸ்பெஷலான மாஸ்க், ஹாஜியா சோஃபியா. ரொம்ப பெருசாக இருக்கான், பிரம்மாண்டமாக வச்சிருக்காங்க. பயங்கர ஓல்டான லேம்ப்பு.
இது மசூதியில் இருக்கிற ஜீசஸோட அந்த drawing. 15 centuries, 12 centuries, 13 centuries அந்த மாதிரி டைமில் இது வரைஞ்சிருக்காங்க. அது எப்படி திமிங்கலம் மாஸ்கில் ஜீசஸ் ஃபோட்டோ இருக்குன்னா, இந்த மாஸ்க் அவ்வளோ ஸ்பெஷலான மாஸ்க்கு. ஏன்னா இது வந்து மாஸ்காக இருந்திருக்கு, சர்ச்சாக இருந்திருக்கு, மியூசியமாக இருந்திருக்கு, எல்லாமே இருந்திருக்கு. எவ்வளோ பேர் இங்கே ப்ரேயர் பண்ணியிருப்பாங்க,
So 500 years ago.
அவ்வளோ வைப் இருக்கும்.
So Roman Empire collapsed and so not cheat. The front section, Imam spot. Imam is the priest in our religion. Based
இந்த கார்னர்ல தான் இமாம் நின்று பேசுவாராம். இவங்களோட மதகுரு வந்து அங்கேருந்து தான் பேசிட்டு இருப்பாரு, போதனைகள்லாம் சொல்லுவாராம். அங்கே எல்லாருமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க இந்த இடத்த பத்தி.
And that beautiful marble door has made it in the 6th century also. Because of that section was the royal chamber. Local people and
இப்போ இங்கே மெயின்டெனன்ஸ் ஒர்க்னால இதெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. நார்மலாக இதெல்லாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். மெயின்டெனன்ஸ் ஒர்க்னால நிறைய இந்த கம்பியெல்லாம் கட்டி வச்சிருக்காங்க மேலே மெயின்டெனன்ஸ்க்காக. வந்து ரோமானியர்கள் வந்து இந்த இடத்த கைப்பற்றும் போது இந்த இடத்த வந்து சர்ச்சாக மாற்றிருக்காங்க. அப்போ அவங்க வரைஞ்ச ஜீசஸோட படம் இப்படிதான் இருந்திருக்கிறார். வாவ்.
இதான் இந்த ஃபுல் பிக்சர். இதுதான் ஃபுல் பிக்சர். அது அழிஞ்சு மிச்சம்தான் இப்படி பெருசாக இருக்கு. கீழெல்லாம் அழிஞ்சிச்சு. அதோட ஃபுல் பிக்சர் தான் இங்கே இருக்கு. வா, இது மேரி மாதா ஜீசஸ் வந்து கையில வச்சிருக்கிற போட்டோ வரைஞ்சிருக்காங்க. இதெல்லாம் ஒரு மசூதியில இருக்கு. நம்ம பார்க்குற நிறைய இடம் வந்து ஒன்று சர்ச் இல்லாட்டி மசூதி ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். இது வந்து இந்த மாஸ்க்கு சர்ச் எல்லாம் கலந்து இது ஜீசஸ் கிரைஸ்ட். இங்கே தான் இமாம் நின்று எல்லாருக்கும் போதனை கொடுக்குறாரு.
You should look up the right side of the top, behind the white curtain. It's a Mother Mary mosaic from the 9th century.
ரொம்ப அமைதியாக வச்சுருக்காங்க இந்த இடம்.
Just
பெருசாக பேசக்கூடாது, ரொம்ப சத்தமாக பேசக்கூடாது. ஒரு மாதிரி ஃப்ளோர்லாம் கொஞ்சம் வளைஞ்ச வளைஞ்ச மாதிரி இருக்குது நடக்கும்போது. ரொம்ப ஓல்டுன்றதுனால அப்படி இருக்குது. 1000 வருஷம் பழமையான கட்டிடம். அங்கே ஆடியோ லைப்ரரி இருக்குது. நீங்கள் அந்த QR code scan பண்ணி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம், இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம். சுற்றி ஃபுல்லாக மாஸ்க்கு தான். அதில் Hagia Sophia ஏன் ஸ்பெஷல்னா, சில இடம் வந்து ஒன்று மாஸ்க் இருக்கும், இல்லாட்டி சர்ச் இருக்கும். இது வந்து ரெண்டுமே உள்ளே இருக்குது. ஏன்னா நிறைய அந்த கிறிஸ்டியன்ஸ் வந்து இங்கே சர்ச்சாக இருந்தப்போ உள்ளே வந்து ஜீசஸோட அந்த பிறந்தது, அவங்க மேரி மாதாவோட ஜீசஸ் இருக்கிறதெல்லாம் வந்து பெயிண்டிங்ஸ் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் 1000 இயர்ஸ் ஓல்டு. அதுக்கப்புறம் ஒட்டமன் எம்பையர் அவங்களாம் வந்ததுக்கப்புறம் மறுபடியும் மாஸ்காக இருந்து மியூசியமாக இருந்து இப்போ எல்லாமே இங்கே இருக்குது. ரொம்ப ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் இது. ரொம்பவே ரொம்ப அற்புதமான பிளேஸ். இது உள்ளே போகிறதுனா 25 யூரோஸ் டிக்கெட் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்தியன் மணிக்கு ஒரு 2500 to 2600 அந்த ரேஞ்சில் இருந்தாலுமே ஓகே, ஒர்த். உள்ளே போனீங்கன்னா மியூசியம் பார்த்த மாதிரி, ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் பார்த்த மாதிரி. கிட்டத்தட்ட இந்த ப்ளூ மாஸ்க்கு இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட தாஜ்மஹால் ஃபீல் அந்த டச் இருக்குது. ஒரு மாதிரி பார்க்க ரொம்ப அழகாக ப்ளசண்ட்டாக சூப்பராக இருக்குது. அவங்க ரொம்ப ஆர்ட் ஒர்க்கு நிறைய கலைநயத்தோட வேலை பார்த்து அவ்வளோ அழகான ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸை வந்து இன்னுமே மெயின்டைன் பண்ணி ரொம்ப அழகாக பார்த்துட்ருக்காங்க. ரொம்ப சேஃபாக இருக்குது.
Io avrei lei visto dopo.
Hagia Sophia blue mask முடிஞ்சிச்சு. இப்போ அடுத்ததாக இஸ்தான்புல்லே ரொம்ப ஃபேமஸான கிராண்ட் பஜார் தான் போகிறோம். கிராண்ட் பஜாரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4000 ஷாப்ஸ் இருக்குது. 500 இயர்ஸ்க்கு முன்னாடி கட்டின ஒரு ஓல்டு மார்க்கெட்டு, வேர்ல்ட்லேயே ரொம்ப பெரிய மார்க்கெட், க்ளோஸ் மார்க்கெட். அங்கே தான் போக போகிறோம். எல்லாமே வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்கிறதுனால பெரிய ப்ராப்ளம் இல்லை, நடந்தே போயிடலாம் எல்லா இடத்துக்கும். சுல்தான் மெட்ன்ற இடத்துலேருந்து கிட்டத்தட்ட எல்லாமே வித்தின் ஒரு 1 கிலோமீட்டரில் தான் இருக்குது. நீங்கள் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் போகலாம்.
Ulan sanki ben savaş.
Grand பஜாரோட என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். 1461ல கட்டியிருக்காங்க இந்த பஜார். கிட்டத்தட்ட 550 575 வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. வாவ், சுத்தியே கடை தான் ஃபுல்லா.
Et là, il y a des très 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 bonnes
சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் ஜுவல்லரி, சொக்க தங்கம் சொக்க தங்கம் ஜுவல்லரி. எப்படி இருக்கு ப்ரோ டிசைன் பாரு. ஓ my God, அடா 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 அடா, இவ்வளோ நகை இல்லாத கடைங்களே இல்லடா. அப்பா, கோல்டு வைரம் வாங்குறதுக்கு காசு தான் வேணும் போல. ஆனா நல்லா பார்கெயின் பண்ணி கேட்டு வாங்கலாம். எல்லாருமே எக்கச்சக்கமா ரேட் போட்டு வச்சிருக்காங்க. கோல்டெல்லாம் சும்மா அள்ளி அள்ளி கொட்டி வச்சிருக்காங்களா, ஒரிஜினலா டூப்ளிகேட்டா என்ன கருமனே தெரியல. ஏன் எல்லாமே இருக்கு, கிடைக்காததே இல்லை போல. கோல்டு, ஷூஸு, ட்ரெஸ்ஸு எக்கச்சக்கமா வச்சிருக்காங்க. எல்லாமே ரீட்டைல் ஷாப்ஸ் தான். இங்க பாருங்க, ரெண்டு பக்கமும் ஷாப்ஸ்.
Toyota, Italia.
Wow, Alauddin அற்புத விளக்கு இதெல்லாம் அழகா இருக்கு. லேம்ப்ஸ் எல்லாம் எவ்வளவு ஆர்டிஸ்டிக்கா செஞ்சிருக்கிறாங்க.
My favourite. This one?
Yeah.
Baklava?
This Turkish delight with baklava.
Aha.
With baklava, this one. Yes. Sesame pistachio for you.
This chili, chili, chili.
Ottoman spice.
Ottoman spice.
Turkish Ottoman spice.
Smells so good, huh?
Yes.
You can reduce price for me? Pistachio. When you reduce, I can buy half kilo. I need just half kilo for me. Yeah. A bit. When yeah. Because I can try it. Yeah, okay, super. Chocolate, chocolate. Yeah. Then yeah, baklava.
Baklava.
Yeah.
3 gram, 3 gram, 6 gram.
Oh.
And this little bit cheese.
And what's your special? பயங்கரமா பக்லாவா பயங்கரமா இருக்கு. செம்ம taste.
Okay, thank you. We have Some tea mint with the lemon just
Thank you. Yeah. இங்க வந்து டர்க்கிஷ் டிலைட் வித் நிறைய ஃப்ளேவர்ல இருக்கு. பயங்கரமா இருக்கு.
Hot water.
Yeah. Ah, okay. காம்ப்ளிமெண்டா ட்ரிங்க்லாம் கொடுக்குறாங்க. Thank you. What is this one?
Mint and lemon.
Mint and lemon.
Yeah.
Okay. Thank you.
Compliment ஒரு lemon mint tea.
Yeah. This is Ottoman tea with lot of spices. Ottoman tea.
கிட்டத்தட்ட ஒரு டே ஃபுல்லாகவே முடிஞ்சிச்சுங்க. 4000 கடையில் எவ்வளோ கடை சுற்றி பார்த்தோம், எவ்வளோ கடை பார்க்கலன்னே தெரில. அவ்வளோ கடை இருக்குது இங்கே ரீட்டைல் ஷாப்பு. ஆனால் பயங்கரமாக ஏமாத்துறாங்க. இங்கெல்லாம் அவங்க சொல்கிற ரேட்டை விட ஒரு அரைவாசி ரேட்டு தான் கேட்கணுமே. ஏன்னா அப்படி ஏமாத்துறானுங்க இங்கே. ரொம்ப மோசம்டா எப்படி. Nice to have Galata tower கீழே. இன்னைக்கு டே என்னோட கடைசியாக வந்திருக்கிற இடம் கலாட்டா டவர். ஸோ ஸ்வீட், செம்மையாக இருக்கு. இந்த ஸ்ட்ரீட்டே பயங்கரமாக டெக்கரேட் பண்ணி வச்சிருக்காங்க நியூ இயர்க்காக. சரியான க்ரௌடு. இதான் இஸ்தான்புலோட Galata tower. Wow, let's see the crowd.
இங்கே காஃபி சாக்லேட் கேக்கு பயங்கர ஃபேமஸ் போல. எல்லா கடையிலுமே coffee chocolate cake, coffee chocolate cake, tea இப்படியே சுற்றுறானுங்க. குளிருக்கு பாருங்க, ஹீட்ரு வேற. இதான் அந்த ஹீட்டர் ரோட்ல இருக்கிறவங்கலாம் போட்டு வச்சிருக்காங்க. பயங்கரமா இருக்கு, செம்ம வைபா இருக்கு இன்னைக்கு இந்த இடம். கலாட்டா டவர் கலாட்டாவா இருக்கு. Wow
One man, one woman. Hello, hi.
Wow, Cold டைம்ல காஃபி குடிக்கிறதே செம்ம ஹாப்பி தான். பிஸ்தாஷியோ ஒழுக ஒழுக சீஸ் கேக் அது. வாவ், டேஸ்ட் பயங்கரமா இருக்கு.